இந்தாங்க காஃபி குடிங்க.
இல்ல இல்ல, காஃபிலாம் எனக்கு வேண்டாம். நான் வந்து ராம் ராம்
ஏ ஏ ஏ Kathir sir, coffee coffee.
ராம் Ram, ஆள விடுங்க. டேய் ராம்,
Kathir sir,
என்ன மச்சான், ஏன் சத்தம் போடுற?
டேய் இது என்ன இடம்டா? நான் எப்படி இங்க வந்தேன்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் கண்ணு முழிச்சு பாக்குறேன், இவங்க கையில காஃபி டம்ளரோட. நான் எப்படி இங்க வந்தேன்?
டேய் கதிர் சொல்லுடா. டேய் கதிர் சொல்லுடான்றல. ஏன்டா கதிர், ஏன் அப்படி பாக்குற? கதிர் சொல்லு கதிர். டேய் கதிர் சொல்லுடா.
என்னடா
கதிர் என்னடா, என்னாச்சு சொல்லு.
ஏண்டா நான் உன்கிட்ட சொல்லு சொல்லுங்கிற, நீ என்கிட்ட சொல்லுங்கிற? டேய் டேய், ஏண்டா நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ யாருக்கு ஜாட காமிச்சிட்டு இருக்க?
யாரும் இல்லையே.
இல்ல யாருக்கும் ஜாட காமிச்சியே நீ.
இல்ல நான் யாருக்கும்.
சரி அதை விடு. ஏண்டா இது எந்த இடம், யார் வீடு, நான் எப்படி இங்க வந்தேன்?
இது வீடு இல்ல மச்சான், வீடுதான், ஆனா ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கிற வீடு.
ஹாஸ்பிட்டல் மாதிரி வீடா? ஏண்டா எனக்கு தலையில அடிபடிச்சா இல்ல உனக்கு தலையில அடிபடிச்சா? சரி ஓகே, நீ சொல்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கிற வீடாவே இருக்கட்டும், நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்?
அது அது மச்சான்.
Kathir sir coffee குடிங்க.
ஏமா நான் கேட்டேன் உன்கிட்ட? சொல்லுங்க, வேணும்னு கேட்டேன், ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
இல்ல
அப்படியா? இது வந்து ஹாஸ்பிட்டல்ல என்ன ஹாஸ்பிட்டல் சொல்லிச்சேன் அந்த கேஸ் தானே இது?
ஏய் கேஸ் கேஸ்லாம் சொல்லக்கூடாதுடா.
இதோட வீடா இது?
அது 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 நான் சொல்றதை கொஞ்சம் நீ பொறுமையா கேட்கறியா? இது யாரோட வீடும் இல்ல, பேஷண்ட்டுக்கு ஒரு ஹோம்லி அட்மாஸ்பியர் வேணுங்கிறதுக்காக வீடு மாதிரி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல், அவ்வளவுதான்.
எதுக்கு என்ன நீ மாத்துன? நான் ஏற்கனவே அட்மிட் ஆயிருந்த ஹாஸ்பிட்டல் நல்லா தானே இருந்துச்சு, இங்க எதுக்காக கொண்டு வந்த?
இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான்.
எனக்கு என்னடா, நான் நல்லா இருக்கேன்டா, I'm all right. இல்லடா எனக்கு வந்து நீ இரம்மா.
ப்ளீஸ்
டேய் எனக்கு இது சரியா படல, என்னமோ தப்பா படுது.
அக்கா.
நான் இங்க
ஒரு தப்பு இல்லடா.
இல்ல இல்ல
கிளம்புறேன், நீ வா போலாம்.
டேய் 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 டேய்
கதிர் சார்,
நீ வரலனா போ, நான் போறேன்.
சொன்னா கேளு மச்சான். டேய் நில்லுடா.
ஐயோ கதிர் சார், ஐயோ.
டேய் டேய் டேய்.
கதிர் கதிர் கதிர், சொன்னா கேளு கதிர்.
இல்லடா, இது சரியா படல. நான்
இல்ல நான்
இவர் எங்கடா இங்க?
கதிர், உங்க கன்ஃபியூஷன் எனக்கு புரியுது. அன்னைக்கு மதனை பார்க்க வந்தவர் இங்கே எதுக்காக வந்தான்னு பார்க்குறீங்களா?
ஆமா,
I will explain. I am a doctor, Doctor Chidambaram.
டாக்டரா?
உங்களை நான் தான் ட்ரீட் பண்ணுறேன். அப்புறம் உங்க பின்னால் நிற்கிறாங்களே நர்ஸ் தேவி,
நீங்க என்ன ட்ரீட் பண்றீங்களா?
ஆ ஆ ஆ இதோ கதிர் சார், இந்த காஃபி.
குடுமா ஒரு குடிக்கு கொடு
அட என்னங்க நீங்க காஃபி காஃபின்னு உயிர் எடுக்கிறீங்க, போங்க பேசாம.
இல்லடா நீ உன்னை பாத்துக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கா இல்லையா?
என்னடா நீ எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க, அதை பத்தி யோசிக்காம என்னடா ஹாஸ்பிட்டல் இது? ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு, எனக்கு குழப்பமா இருக்கு.
இந்த பாரு, ஒரு குழப்பமும் இல்லடா. நான் சொல்றதை நீ கொஞ்சம் கோவப்படாம கேளு. உனக்கு தலையில அடிபட்டுச்சுல்ல, உனக்கு மெமரி சரியா இருக்கான்னு செக் பண்றதுக்கு தான் டாக்டர் சிதம்பரம் சார் யாரோ மதன்ற ஒருத்தரை தேடுற மாதிரி உன்ன மதன்னு கூப்பிட்டாரு.
ஆமா அடிபட்டுச்சு.
இந்த பாரு, இது வெறும் செக்கப் தான்.
என்னடா
அப்படிதான்டா மச்சான் தலையில அடிபட்டவங்க எல்லாம் செக் பண்ணுவாங்க.
இரு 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 என்னடா என்ன என்ன கதை சொல்றியா என்கிட்ட? எந்த ஊர்ல தலையில அடிபட்டா இந்த மாதிரி செக் பண்றாங்க? சரி ஓகே, நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கலாம். சார் நீங்க என்ன செக் பண்ணீங்களா சார்? நான் என் பேரு கதிர்னு கரெக்டா சொல்லிட்டேன்ல, அவ்வளவுதானே?
சொன்னீங்க.
நான் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சே.
ஓ, நீ நல்லா இருக்க. ஆனா இன்னும் நல்லாகணுங்கிறதுக்காகத்தான் ஹோம் மாதிரி இருக்க இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒன்ன வச்சிருக்கோம். இப்ப எந்த கன்ஃபியூஷன் இல்ல, ஓகே? பாரு ஹாஸ்பிட்டல் எவ்வளவு அழகா இருக்குன்னு இல்ல?
டேய் இது ஹாஸ்பிட்டல் மாதிரி இல்லையடா, ஏதோ அரண்மனை மாதிரி இருக்கு. இங்க போய் நான் இந்த மாதிரி இதெல்லாம் சரியா வராது.
அதான் அரண்மனை மாதிரி இருக்குல்ல. அப்புறம் என்னடா, ஒரு வாரம் ஒரே ஒரு வாரம் இருந்துட்டு நாம போயிடலாம்.
ஒரு வாரமா? டேய் ஒரு வாரம் நான் எப்படி இங்க இருப்பேன்?
அதான் நாமும் கூட இருக்கனே, அப்புறம் என்ன?
ஏப்பா நீ இருப்பப்பா, ஆனா என்னால இருக்க முடியாது, நான் போறேன்.
டேய்
Sir, Kathir sir, you don't worry, we'll all take care of you. முதல்ல இந்த காஃபி குடிங்க, you'll be all right.
இங்க பாருங்க, வர ஆட்டத்துக்கு தட்டி விட்டுருவாங்க சொல்லிட்டேன்.
நர்ஸ் நர்ஸ் லிசன், அவருக்கு ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுங்க, சரியாயிடுவார்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
இல்ல, அவர் இப்பதான் தூங்கி
மிஸ்டர் கதிர், நான் சொல்றதை கேளுங்க.
ஐயோ இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க. நான் வந்து என்னமோ இங்க தப்பா இருக்க மாதிரி படுது எனக்கு. என்னுடைய விருப்பத்தை மீறி நீங்க எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. இவ்வளவு நாள் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களா, உங்களுடைய ஃபீஸ் என்னன்னு சொல்லுங்க, அதை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
It's not at all necessary mister, sorry Kathir. உங்கள் ஃப்ரெண்ட் அவர் அதை பே பண்ணிட்டாரு.
ஆமா சாரும் டாக்டர் தான். அங்கே பாத்துறா பாத்துறா, அங்கே செக் பண்ணார்ல அவர் தான்டா.
Be careful.
அந்த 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 டாக்டர் தான்.
ஏய் இவரு,
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலோட மேனேஜர், அவங்க தான் டயட்டிஷியன்.
ஏய் ராம், என்னடா என்னடா நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
Kathir, watch out watch out watch out.
சரி ஓகே ஓகே ஓகே, சரி நான் நம்புறேன் நம்புறேன் நம்புறேன், எல்லாத்தையும் நம்புறேன்.
நீங்க வா.
ஓ ப்ளீஸ் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் மட்டும் கொஞ்சம் தனியா பேசணும். வாடா மச்சான், பாரு, எனக்கு ஸ்ட்ராங்கா படுது, நம்மளை சுத்தி ஏதோ தப்பா போயிட்டு இருக்கு.
அதெல்லாம்
நீ எப்படி இவங்க கிட்ட ஏமாந்தேன்னு எனக்கு தெரியல மச்சான். எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்.
ஐயோ நான் ஒண்ணு ஏமாற,
எனக்கு ஏதோ நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு இந்த கும்பல் கிட்ட ஏமாந்துட்டு இருக்க. டேய் மச்சி, நல்லா பாருடா, இந்த மூஞ்சிகளை ஏதாவது டாக்டர் மாதிரி இருக்கா?
அதை நான்
இல்லடா, ஏன் ஏமாத்துறாங்கடா.
நம்மள யாரும் ஏமாத்தல மச்சான், எந்த ப்ராப்ளமும் இல்ல, எல்லாத்தையும் நான்.
ஐயோ, உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? பாரு, இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க. இதான் கரெக்டான சந்தர்ப்பம். நான் ஓடிடுறேன், நீ ஓடி வந்துரு. நான் வெளியில நிக்கிறேன், வா.
ஹலோ,
நான் பாரதி பேசுறேன் ராம். யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். மொபைல கொஞ்சம் கதிர்கிட்ட கொடுங்க.
ஓகே மேடம், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. கதிர் எங்கேயும் போக மாட்டேன், நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. நான் போய் பேசி கூட்டிட்டு வரேன், இங்கே இருங்க.
சரி, நீ சீக்கிரம் போங்க.
அப்பா வந்துட்டியா? வாடா போயிடலாம் வா.
ஏ இரு இரு, இந்தா பேசு.
யாரு?
பாரதி.
பாரதியா?
ஆமா பேசு.
ஹலோ பாரதி.
ஹலோ கதிர், நான் தான்.
பாரதி, பாரதி, இந்த ராம் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
கதிர் ப்ளீஸ், நான் சொல்றத கேளுங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல செலக்ட் பண்ணது நான் தான். பாக்கறதுக்கு அவங்க டாக்டர்ஸ் மாதிரி தெரியலனாலும் நல்லவங்க, நல்ல டாக்டர்ஸ். நீங்க ராம் சொல்றபடி கேட்டு அங்கே கொஞ்ச நாள் இருக்கணும்.
இல்ல பாரதி, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி தப்பா படுது.
ப்ளீஸ் கதிர், எனக்காக நீங்க அங்கதான் இருக்கணும். இருப்பீங்களா?
நீ சொன்னா அதை நான் எப்படி தட்டுவேன்? பட் பாரதி, நீ நேர்ல வந்து பாத்தியா என்னன்னு எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இல்ல, வீடு மாதிரி இருக்கு. செகண்ட், இங்க இருக்கிறவங்க யாருமே ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் மாதிரி இல்ல.
அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அங்க டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க, நர்ஸ் நர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபேமிலி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. கதிர், நீங்க அங்கதான் இருக்கணும். ரொம்ப நாளைக்கு இல்ல, ஜஸ்ட் 1 வீக்.
ஒரு வாரமா பாரதி? ஒரு வாரம் நான் இங்க? பாரதி, எனக்கு ஒண்ணும் இல்ல பாரதி, நான் நல்லா இருக்கேன், பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்.
அப்போ நான் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏய் என்ன என்ன இப்படி சொல்ற? நீ சொல்லி நான் எப்போ எதை கேட்காம இருந்திருக்கேன்?
இப்போ உனக்கு என்ன, நான் இங்க இருக்கணும் அவ்வளவுதானே?
ஆ ஆமா.
சரி, நான் இருக்கேன்.
Thanks கதிர். அப்புறம் கதிர், இன்னொரு முக்கியமான விஷயம். நான் ஃபோன் பண்ணதோ நாம காதலிக்கிறதோ அங்க யாருக்குமே தெரிய வேண்டாம். அங்க இருக்கும்போது நீங்க நம்ம காதலை பத்தி யார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்.
என்னம்மா என்ன பேசுற நீ? நம்ம பர்சனல் விஷயத்தை நான் எதுக்காக இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க போறேன்? அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். பாரதி, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீ வருவல்ல?
நான் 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 கட்டாயமா வருவேன். இப்ப நான் வச்சிடவா?
பாய் பாரதி.
ஐயோ.
அறிவு கெட்டவனே, பாரதி சொல்லிதான் என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தேன்னு முன்னாடி சொல்ல மாட்டேடா நீ முட்டாள்.
எனக்கு இப்பதானே தெரியும்.
என்ன?
இல்ல மச்சான், நீ எங்கடா என்ன சொல்ல விட்ட? அதுக்குள்ளதான் கத்தி கூப்பாடு போட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்கியே, எங்க இருந்து சொல்றது?
ஆமா டேய் இல்லடா, என் மேலேயும் தப்பு சொல்ல முடியாதுடா.
சும்மா.
ஏண்டா கண்ணு முழிச்சு பார்க்கறேன், ஒரு புது இடத்துல இருக்கேன். அதுலயும் அந்த குண்டு நர்ஸ் வந்து கையில் காஃபி டம்ளரோட காஃபி குடிங்க காஃபி குடிங்கிறா. ஏ அவ என்ன பாக்குற பார்வை பேஷண்ட்டை பாக்குற மாதிரி இல்லடா, அவ வீட்டுக்கார பாக்குற மாதிரி பாக்குறா. அதான் குழம்பி போய். நீ வந்து உன் ஃப்ரெண்டு தானே இவன்?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு தான், உன்னை பார்க்க தான் வந்திருக்கான்.
ஆமா, நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஆக்டிங் சான்ஸா?
ஆமா. இல்ல
ஆமா.
ஏண்டா ஹாஸ்பிட்டலில் கூட விட மாட்டாங்களே? சரிம்மா, பார்க்கலாண்ணா. யூஸ் பண்ணிக்கிறேன்.
சரி,
ம், ஃபோனை கொடு.
வா போலாம். Hi, I am sorry doctor, I am extremely sorry. இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடே வந்து எனக்கு புரியல. இந்த ஹாஸ்பிட்டலுடைய கான்செப்டே வந்து புதுசாக இருக்குது. இந்த புதுசாக இருந்ததுனால நான் குழம்பி போய் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணிட்டேன்.
Okay,
I am extremely sorry. நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன்.
It's okay, I can understand. போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
நான் ரூம் போகிறேன். ஓகே.
இல்ல இந்த
இல்லைங்க எனக்கு வந்து சரி ஓகே கொடுங்க, குடிக்கிறேன்.
அப்பா ராமண்ணா, எப்படி இது? அவரு கோச்சிக்கிட்டு தானே போனாரு. யார் போன்ல எப்படி அவரை சமாளிச்சீங்க?
இல்ல, ஒரே கால்ல டோட்டலா அவர் அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அப்படி யார் தான் பேசுனது?
கதிர் அசிஸ்டன்ட் வேலை பார்த்தான்ல அந்த டைரக்டர், அவர் மேல கதிர்க்கு ரொம்ப மரியாதை. அதான் அவரை வச்சு சொல்ல வச்சோடனே கதிர் சமாதானம் ஆயிட்டான், அவ்வளவுதான்.
ஐ, அப்படின்னா அவரையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருங்க. அதான் நல்ல ஐடியா இல்லங்க?
ஏய் முட்டா, இந்த வீட்டை நிஜமாவே ஹாஸ்பிட்டல் ஆகிட்ட போல் இருக்கு. போய் வேலையை பாருடி முட்டாள்.
ம் சரிப்பா, தான் குழப்பம் தீந்துருச்சு. போய் அவங்க வேலையை பாருங்க போ.
சரி.
அச்சோ, டேய் ராஜேஷ்,
பெரியப்பா, பெரியப்பா,
இங்க வா. முதல்ல இந்த படத்தை கட்டி கோடவுன்ல போடு. கதிர் பார்த்துருந்தா என்ன இருக்கும்?
ஆ
Remove it. தேங்க்யூமா.
ம்.
அவரோட மெமரி 3 வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமா போயிட்டு போயிட்டு வருது சார். திடீர்னு அவருக்கு தான் மதனுங்கிறது நல்ல ஞாபகம் இருக்கு. தூங்கி எழுந்துச்சாருன்னா அவர் 3 வருஷத்துக்கு முன்னாடி போயிடுறாரு.
Bharathi, I love you.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு நாள்ல தான் இன்னும் இருக்காரு. இடையில நடந்ததெல்லாம் அவரை பொறுத்த வரைக்கும் எதுவும் நடக்கவே இல்லை.
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
ம் Bharathi, look at this cheque. ஏதை ரிஜெக்ட் பண்ண?
நாம இவங்களுக்கு போன மாசமே செக் போட்டாச்சே மாமா.
இல்லைம்மா, I am very sure இந்த பார்ட்டிக்கு நம்ம செக்கே கொடுக்கல.
சோ சாரி மாமா, ஏதோ ஞாபகத்துல. இதோ இப்ப அனுப்பிடுறேன்.
1 minute உட்காரு, ப்ளீஸ் சிட் டவுன்.
Bharathi, I have been observing you past 2 days. நீ நார்மலாக இல்லை. This is not your first mistake. நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு வர. ஜாபில் உன்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏம்மா?
எனக்கே தெரியுது மாமா, மனசு பதட்டம் இல்லாம இருந்தா வேலை தெளிவா நடக்கும். இப்பெல்லாம் மனசு ரொம்ப பதட்டப்படுது மாமா. யாராவது கதவை அரைஞ்சு சாத்தினாலே பயமா இருக்கு. சந்தோஷ் கார் பிரேக்கு திடீர்னு போட்டா வயிறெல்லாம் கலங்கி போகுது மாமா.
ஏம்மா?
என்ன பண்ண முடியும் மாமா? நீங்க பாட்டுக்கு கதிரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க. காலையில எந்திரிச்சு படுக்க போற வரைக்கும் மரண வேதனையா இருக்கு மாமா. இந்த நேரத்துல இவர் இப்படி பிஹேவ் பண்ணுவாருன்னு தெரிஞ்சா கூட அதை எதிர்பார்த்து நாம ஜாக்கிரதையா இருந்துக்கலாம். இவரு எந்த நேரத்துல எப்படி இருப்பாருன்னே தெரியலையே. தூங்கி எந்திரிச்சு அவரு வெளியே வரப்போ இப்ப அவரு கதிரா இருக்காரா இல்ல மதனா இருக்காரான்னு வயிறு கலங்குது மாமா. தூங்க போறதுக்கு முன்னாடி ரூம் கதவை நல்லா மூடி இருக்கான்னு 10 தடவை செக் பண்ணி பார்த்துட்டு தான் என்னால தூங்கவே முடியுது மாமா. திடீர்னு நடு ராத்திரியில உள்ள வந்து நான் சந்தோஷ் கூட இருக்கிறத பார்த்துட்டு என்ன பிரச்சனை பண்ணிட போறாரோன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா. இன்னைக்கே நான் 2 தடவை மாட்டிக்க பார்த்தேன். ஒவ்வொரு தடவையும் எனக்கு உயிர் போய் உயிர் வருது மாமா. கதிர், தேவி, சந்தோஷ் இவங்க 3 பேரும் இருக்கிற வீட்ல நானும் இருக்கிறது ஏதோ மடியில வெடிகுண்ட கட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு செகண்ட் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தா கூட எல்லா உண்மையும் வெளியே வந்து மொத்த வாழ்க்கையும் பாழா போயிட போகுதேன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா. நான் என்ன பண்ண? எல்லா விஷயத்தையும் இப்ப சந்தோஷ் கிட்ட சொல்ல முடியாதுதான். ஆனா எப்போ சொல்லிருக்கணும் மாமா. இப்ப சொல்லவும் முடியாம சொல்லாம இருக்கவும் முடியாம நான் தவிக்கிறது நரகத்துல இருக்கிறத விட பயங்கரம்.
இதெல்லாம் சொல்லி அழறதுக்கு கூட எனக்கு யாரும் இல்ல மாமா.
பாரதி, உன்னோட தவிப்பு எனக்கு புரியுதுமா. இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த பொண்ணுக்கும் இந்த உலகத்தில் வரக்கூடாது பாரதி. கொடுமை, ரொம்ப கொடுமை. இதுக்காக தான் சொன்னேன், வேண்டாம் கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டான்னு. இந்த தேவி ராஜேஷ் தான் இன்சிஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. I know all this problems will come.
என்ன பண்ண முடியும் மாமா? சில நேரம் பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலான்னு கூட தோணுது. ஆனா இந்த நிலைமையில அங்க போனா தேவையில்லாத சந்தேகம்லாம் வேற வரும். அங்கேயும் போக முடியாம இங்கேயும் இருக்க முடியாம என்னால முடியல மாமா.
நடக்கூடாது நடந்து போச்சு, அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். என்ன பண்ணுறது? It has happen, what can we do? நம்பிக்கையோடு இருமா, ஒரு நாள் சரியாயிடுவாமா, தைரியமா இரு.
தைரியமா இருக்கதான் பாக்குறேன். ஆனா எத்தனை நாளைக்கு முடியும்னு எனக்கு தெரியல.
Bharathi, we have to face all. Devi தான் லைனில் வரா. ஹலோ,
அப்பா.
சொல்லுமா.
அப்பா, அவரை காணோம்ப்பா.
மதனை காணுமா?